Welcome to WAHEE T V World YouTube channel. காசாவில் இஸ்ரேல் படைகளை குறிவைத்து தாக்கியதில் ஆக்கிரமிப்பு வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மற்றவர்கள் படுகாயமடைந்துள்ளனர். இஸ்ரேல் ஊடகங்கள் இந்த தாக்குதலை கடுமையான சம்பவம் என்று கூறியுள்ளனர். மேலும் காயமடைந்தவர்களை தூக்கி செல்ல ராணுவ ஹெலிகாப்டர்கள் அனுப்பப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. தற்போது வரை காயமடைந்தோரின் எண்ணிக்கை இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையினர் பலர் உயிரிழந்திருக்கலாம் என கூறப்படுகின்றது. ஒரே இரவில் காசாவில் தொடர் தாக்குதலாக இந்த நிகழ்வு நடைபெற்றுள்ளது. மேலும் காயமடைந்த வீரர்கள் மத்திய ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தில் உள்ள ராபின் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. காசாவில் இஸ்ரேலின் கொடூரம். பாலஸ்தீனிலிருந்து அம்மக்களை அடியோடு துடைத்தெறியும் அமெரிக்க இஸ்ரேல் கூட்டு முயற்சியில் காசாவின் கான்யூனிஸ் பகுதியில் பொதுமக்கள் நிலைகள் மீது கொடூரமான கொலைவெறி தாக்குதல்களை மேற்கொள்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குழந்தைகள், பெண்கள் உட்பட கொல்லப்பட்டோரின் எண்ணிக்கை நூத்தி முப்பத்தி ஆறாக அதிகரித்துள்ளது. மேலும் இது போன்ற பரபரப்பான செய்திகளுடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.